Welcome to our channel. இன்றைக்கி மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து ஒரு முக்கிய அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே நடந்து முடிஞ்ச எக்ஸாமுக்கு அதுக்குரிய ப்ராக்டிக்கல் டெஸ்ட், அதாவது ஸ்கில் டெஸ்ட்டுக்கு ஹால் டிக்கெட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் rejection list, category wise cut off marks, அப்புறம் ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ உங்களோட ஹால் டிக்கெட் ஸ்கில் டெஸ்ட்டுக்குரிய ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா registration number, date of birth, கீழே கொடுத்துருக்க கேப்சா, ஸோ இது எல்லாத்தையும் என்ட்ரி பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஹால் டிக்கெட் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரிஜெக்ஷன் லிஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன ரீசனுக்காக ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க உங்கள் நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் பேர் வந்து ரிஜெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஏஜ் பார்டு லிஸ்ட்டு தான் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ஒரு கேண்டிடேட் மட்டும் வேறு ஒரு ரீசன்னால ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து category wise cut off. So cut off marks பார்த்தீங்கன்னா எல்லா கேட்டகரிக்குமே இண்டிவிஜுவல் கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு சில கேட்டகரிக்கு cut off MBC, general turn, general டர்ன்லேயே women, so BC, so இந்த மாதிரி எல்லா கேட்டகரிக்குமே வந்து கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. இது எல்லா போஸ்டிங்க்குமே எல்லா டிஸ்ட்ரிக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ இண்டிவிஜுவலாக செக் பண்ணிக்கோங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் MHC வெப்சைட்டில் போனீங்கனாலே இதை பார்த்துடலாம். Then list of short listed candidates பார்த்தீங்க அப்படின்னா எந்த டேட்டில் வந்து இன்டர்வியூ கொடுத்து கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். தமிழ்நாடு மாவட்ட நீதித்துறையில் உள்ள நகல் பிரிவு உதவியாளர், அலுவலக உதவியாளர், தூய்மை பணியாளர், தோட்டப் பணியாளர், காவலர், இரவு காவலர், இரவு காவலர் மற்றும் மசால்ஜி, காவலர் மற்றும் மசால்ஜி, தூய்மை பணியாளர் மற்றும் மசால்ஜி, வாட்டர்மேன், வாட்டர் உமன், மசால்ஜி ஆகிய பதவிகளுக்கு அறிவிக்கையில் கூறப்பட்டுள்ள அனைத்து தகுதிகளின் அடிப்படையிலும் எழுத்துத் தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் மற்றும் இன சுழற்சி அடிப்படையிலும் பின்வரும் தேர்வர்கள் செய்முறை தேர்வுக்கு அழைக்கப்படுகிறார்கள். செய்முறை தேர்வு எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்முறை தேர்வு நடைபெறும் இடம் SRM Institute of Hotel Management, gate number 11, University of Gandhi statue, Putheri, SRM Nagar, Kattankulathur, Chengalpattu district. So உங்களுக்கு ட்ரெயினில் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ட்ரெயினில் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நியரஸ்ட்டு ரயில்வே ஸ்டேஷன் கொடுத்துருக்காங்க. புதேரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் இறங்கி அங்கேருந்து அந்த யூனிவர்சிட்டிக்கு வந்து போய்க்கலாம். ஸோ இதில் நிறைய பேட்சஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக 4ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரைக்கும் இன்டர்வியூ நடக்க போகுது. ஸோ உங்களோட ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஏர்லியராக உங்களோட பிளான் வச்சுக்கோங்க. ஏன்னா ரிப்போர்ட்டிங் டைம் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் 8 AM கொடுத்துருக்காங்க. ஒரு சிலருக்கு 10:30, 10 இந்த மாதிரி டைமும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மார்னிங் இருக்கவங்க எல்லாமே முன்னாடி நாளே வந்து அங்கே போயிட்டு ஸ்டே பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஸ்கில் டெஸ்ட்டுக்குரிய வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனல்லே கொடுத்துருக்கோம். All the best. Thank you.